ராமநாதபுரம் கலெக்டர் வந்து சோர்ஸ் கோடை பத்தி நான் பேசல, சோர்ஸ் கோடை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அந்த டாபிக் அப்படியே ஸ்கிப் பண்றாரு. பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாரு. கண்ணால் காண்பதே மெய் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது.
ஒரு லாக் அண்ட் கீ இருக்கிற மாதிரி தான் சாஃப்ட்வேர்ன்றது வந்து அது போடுற சாவி மாதிரி. இப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றான்னா பூட்டை மட்டும் கொடுத்து சாவியை கொடுக்காம நீ வந்து அந்த பூட்டை திறந்து காட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது.
EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியும், அதை வந்து நாங்க வந்து நிரூபிச்சு காட்டுறோம், அதுக்கு வந்து டைம் கொடுங்க, மாடல் EVM வச்சு நாங்க நிரூபிச்சு காட்டுறோம், டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா மாவட்ட கலெக்டர்களையும் 38 மாவட்ட கலெக்டர்களையும் வந்து சந்திச்சு மனு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பெட்டிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி, ராமநாதபுரம் 4 மாவட்டத்துல வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம். அதுல வந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் 3 மாவட்டத்துல கலெக்டரை வந்து சந்திச்சோம். சேலத்துல வந்து கலெக்டர் இல்லாதனால கலெக்டரோட PA சந்திச்சு வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதுல வந்து என்ன அப்படின்னா நாங்க வந்து ஸ்ட்ராங்கா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து தேர்தல் நடத்துறது வந்து மாவட்ட அளவுல தேர்தல் அதிகாரி கலெக்டர்ஸ் தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கலெக்டர் தான் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா முக்கியமா வந்து இப்ப இந்த EVM மிஷின்ல வந்து ஃபுல்லா வந்து டவுட் வந்ததுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட போய் வந்து என்ன பிரச்சாரம் வந்து பண்ணாங்க அப்படின்னா இப்ப சமீபத்துல சீயிங் is believing, கண்ணால் காண்பதே மெய் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஃபுல்லா போய் EVM மிஷின்ல நீங்க வந்து ஓட்டு போடுங்க, EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்லி எல்லா மாவட்ட கலெக்டர்களும் வந்து ஃபுல்லா மக்கள்கிட்ட போய் வந்து ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, இந்த 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஏன்னா மக்களுக்கு இந்தியா ஃபுல்லா பெரிய டவுட் வந்துருச்சு, EVM machine வேணா, வாக்கு சீட்டு முறை வேணும்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லா மக்கள் வந்து பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கக்கூடிய டைம், மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. EVM மிஷினை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி EVM மிஷின்ல வந்து மோசடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு EVM machine, VVPAT எல்லாமே வச்சு டெமோ பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல வந்து இப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. நாங்க என்ன ஸ்ட்ராங்கா குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னா இப்ப வந்து இந்தியாவோட தண்டனை சட்டம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து IPC இருந்துச்சு, இப்ப வந்து BNS Bharatiya Nyaya Sanhita அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. அதுல வந்து செக்ஷன் 318 படி சீட்டிங், இது வந்து கிட்டத்தட்ட அந்த மோசடி நீங்க சொல்றது. ஏன்னா வந்து தொழில்நுட்பத்துல முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கிறது IAS படிச்சவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், உங்களுக்கு வந்து நல்லா தெரியும் தொழில்நுட்பத்துல எப்படி வேணாலும் முறைகேடு பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம வந்து உலக அளவுல நடக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து இப்ப ஜெர்மனி, அயர்லாந்து, பராகுவே, நெதர்லாந்து இது மாதிரி வந்து பல நாடுகள்ல EVM கொண்டு வந்து நிரூபிக்கப்பட்டு EVM மோசடி பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் நிரூபிக்கப்பட்டு அங்க வந்து தடை பண்ணிருக்காங்க. முக்கியமா நம்ம நாட்டோட பக்கத்து நாடான பங்களாதேஷ்ல வந்து நம்ம நாட்டுல இருந்து வாங்கி பயன்படுத்திருக்கக்கூடிய EVM மிஷினை வந்து அங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க வந்து EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து டிபேட் ஆகி அங்க வந்து EVM தூக்கி போட்டு வாக்கு சீட்டு முறையில 2024 தேர்தல் நடந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாமே IAS ஆன உங்களுக்கு தெரியும். EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியும் தெரிஞ்சுக்கிட்டே மக்கள்கிட்ட போய் வந்து EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியாது, தொழில்நுட்பத்துல முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்லி நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணீங்க. அது வந்து கிட்டத்தட்ட மோசடி. இதுக்கு வந்து சிறை தண்டனை 5 வருடம் வரைக்கும் வந்து சிறை தண்டனை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது வந்து மிகப்பெரிய குற்றம் இது. அதை நீங்க வந்து செய்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனுல வந்து பெட்டிஷன்ல வந்து மென்ஷன் பண்றோம். மென்ஷன் பண்ணி தான் நம்ம போய் வந்து பெட்டிஷன் கொடுக்க போறோம். கலெக்டர்கள் வந்து நம்மள வந்து சந்திக்கிறாங்க, சந்திச்சு வந்து பேசுறாங்க. அது வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னா நம்ம மூவ்மெண்டோட வளர்ச்சி, மக்களுக்கு வந்து EVM மேல இருக்கக்கூடிய கடுப்பு, அதை வந்து அவங்க வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கறதான் அவங்க வந்து நம்மள வந்து சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீயிங் is believing, கண்ணால் காண்பதே மெய்ன்னு சொல்லி நீங்க வந்து சொல்றீங்க. கண்ணால் காண்பதே மெய் அப்படின்னு சொல்லி அதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல, நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகிள் 51A, அதுல வந்து ஹெச் அந்த பிரிவின்படி 51AH அந்த பிரிவின்படி ஒவ்வொரு குடிமகனும் வந்து அறிவியல் ரீதியா சிந்திக்கணும். அதே மாதிரி வந்துட்டு இந்த சயின்டிபிக் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும், அந்த அடிப்படையில வந்து அவங்க வந்து யோசிக்கணும் அப்படிங்கறது வந்து வலியுறுத்துது. ஒவ்வொரு குடிமகனோட கடமை, இந்திய குடிமகனோட கடமை அது. அப்படி வலியுறுத்தும் போது நீங்க வந்து கண்ணால் காண்பதே மெய் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது வந்து அது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான விஷயத்த நீங்க சொல்றீங்க? தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கறதா வந்து நம்மளோட கலாச்சாரமும் அதான், அது மட்டும் இல்லாம நம்மளோட அரசியலமைப்பு சட்டமும் அதான் வலியுறுத்துது. அதை வந்து நீங்க வந்து ஃபுல்லா வந்து சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது. அதுக்குள்ள என்ன இருக்கு, அதுக்குள்ள இருக்க சாஃப்ட்வேர் என்ன, இந்த விஷயங்களை நாங்க வந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணி உலக அளவுல இருக்கக்கூடிய விஷயங்களை அனலைஸ் பண்ணி அப்படிதான் வந்து நாங்க முடிவெடுத்துதான் வாக்கு சீட்டு முறைக்கு திரும்பணும்னு நாங்க சொல்றோம். இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே நாங்க வந்து கொடுக்கக்கூடிய மனுல மென்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இப்படி கொடுக்கும் போது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோவை மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திச்சோம். திரு பவன்குமார் IAS. அவர் வந்து கொஞ்சம் யங்ஸ்டர், அவரு கர்நாடகாக்காரு. அவர் வந்து ECE படிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவரை சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் நாங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தப்ப வந்து தெரிஞ்சு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் படிச்சிருக்காரு. நாங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் சொன்னோம். EVMல வந்து இப்படிலாம் வந்து முறைகேடு பண்ண முடியும், தொழில்நுட்பத்துல வந்து எதையுமே நம்ப முடியாது, இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்க சொல்லும் போது ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு. திரும்பி வந்து எங்கள்கிட்ட வந்து எந்த வாக்குவாதமுமே வச்சுக்கல, எதுவுமே திரும்ப பேசல. அப்பதான் வந்து நாங்க வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் என்ன படிச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு, ஓ அவர் வந்து ECE student, engineering முடிச்சிருக்காரு, அவருக்கு வந்து முழுசா தெரியும் எப்படி வந்து இந்த EVM மிஷின்ல முறைகேடு பண்ண முடியும், வெளியில இருந்து எப்படி ஹேக் பண்ண முடியும், எப்படி வந்து ப்ரோக்ராமிங் வந்து மோசடியா பண்ண முடியும், எல்லாமே அவர் வந்து படிச்சிருப்பாரு. அவங்க வந்து எல்லாமே வந்து செஞ்சு பார்த்திருப்பாங்க. அவங்க காலேஜ் படிக்கும் போதே வந்து அவங்க வந்து செஞ்சு பார்த்திருப்பாங்க. அதனால அவருக்கு முழுசா புரிஞ்சனாலதான் அவர் வந்து எதுவுமே வந்து திரும்ப நம்மள்ட்ட பேசல. டெல்லியில எலெக்ஷன் கமிஷன் பேசிட்டு நான் வந்து உங்களுக்கு முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லி மட்டும் தான் சொன்னாரு. நாங்க வந்து திரும்ப வந்து இல்ல உங்களுக்கே வந்து அதிகாரம் இருக்கு, மாவட்ட அளவுல நீங்க தேர்தல் அதிகாரி அப்படிங்கறதால நீங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோம். யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்துட்டு அடுத்து வந்து நாங்க வந்து சேலம் மாவட்டத்துல வந்து கலெக்டர் வந்து சந்திக்க போனோம். அவங்க வந்து விசிட்டிங் ஹவர்லயே எங்களை வந்து சந்திக்கல. திருமதி பிருந்தாதேவி IAS அவங்க வந்து எங்களை வந்து விசிட்டிங் ஹவர்லயே வந்து சந்திக்கல. அதனால அவங்களோட PA வந்து சந்திச்சு மனு வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கடுத்து வந்து நாங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து கலெக்டர் வந்து சந்திக்க போனோம். திரு சுகுமார் IAS அவரை வந்து சந்திக்க போனோம். அங்க வந்து அவங்க வந்து பெட்டிஷன் வந்து வாங்கிட்டாரு. நாங்க வந்து இந்த விஷயங்கள் வந்து சொல்ல போனோம். அவர் எதுவுமே வந்து எங்கள்கிட்ட கேட்கல. நான் வந்து பெட்டிஷன் பார்த்து படிச்சுக்கிட்டேன், நான் வந்து டைம் இருந்தா உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வேற எதுவுமே பேசல எங்கள்கிட்ட. நேத்திக்கு வந்து ராமநாதபுரம் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து திரு சிம்ரன்ஜீத் சிங் IAS அவரை வந்து நாங்க வந்து சந்திச்சோம். அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து எலெக்ஷன் கமிஷன் சார்பில் நம்மள்ட்ட வந்து பேசினாரு. ஃபுல்லாவே வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து EVM மிஷின்ல தான் எலெக்ஷன் நடத்தணும், EVM வந்து நாங்க வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. அவங்க வந்து பிஜேபி சார்பில், சங்கிகள் சார்பில் எலெக்ஷன் கமிஷன் நிக்கிறாங்க. அந்த வாய்ஸை தான் எங்கள்கிட்ட வந்து வெளிப்படுத்தினார் அவரு. அந்த கொஸ்டின்ஸ் தான் எங்கள்கிட்ட கேட்டாரு. அவங்க தரப்புல வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து வைப்பாங்களோ அதெல்லாம் வந்து கேட்டாரு.
அவங்க முக்கியமா அவங்க என்னன்னா, நாங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து ஹேக்கத்தான் அப்பப்போ வைக்கிறாங்க, வந்து வந்து ப்ரூவ் பண்ண சொல்றாங்க, எல்லா கட்சிகளையும் கூப்பிடுறாங்க, அதுல வந்து நீங்க போய் ப்ரூவ் பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதை வந்து அவர் கலெக்டரும் வைக்கிறாரு. கலெக்டர் பக்கத்துல இன்னொரு கலெக்டரோட அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டலா நம்ம கிட்ட அந்த கொஸ்டின் கேட்கறாங்க. அதான் நாங்க பதில் சொன்னோம். அது வந்து முன்னாடி நடந்தது, 2017 தான் நடந்திருக்கு. அப்ப வந்து ஒரு 4 கட்சி வந்து அந்த ஹேக்கத்தான்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. காங்கிரஸ், AAP, CPM, NCP, இந்த 4 கட்சி வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து சிபிஎம்மும் என்சிபியும் நாங்க இதுல பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஹேக்கத்தான்ல கலந்துக்க போறாங்க, ஆனா நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லிடுறாங்க. அவங்க கொடுத்த டைம் வந்து ஒரு 4 மணி நேரம். அந்த 4 மணி நேரத்துல இதுல வந்து முறைகேடு பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. இதுதான் அங்க நடந்தது. காங்கிரஸும் ஏஏபியும் வந்து மிஷினை வந்து ஓபன் பண்ணி உள்ள இருக்க மதர் போர்டு காமிங்கன்னு அவங்க இஷ்யூ ரைஸ் பண்றாங்க. அது பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. கடைசியா வந்து அப்ப சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்க நசீம் ஜைதி வந்து ஒரு பேட்டி கொடுத்து, இல்ல முறைகேடு பண்ண முடியாது, எந்த கட்சியுமே வந்து ப்ரூவ் பண்ணல அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடுறாங்க. அந்த கதையை வந்து இப்ப நம்ம கிட்ட சொல்றாங்க. இது நடந்தது.
இது வந்து 2017ல நடந்திருக்கு. அப்ப வந்து நாங்க வந்து அப்பதான் வந்து காலேஜ் முடிச்சு வெளியில வந்திருக்க டைம் நாங்களாம். இப்ப அதை தான் நாங்க சொல்றோம். நாங்க வந்து இப்ப வந்து டெக்னிக்கலா வந்து முறைகேடு பண்ண முடியும், டெக்னாலஜில வந்து இப்பெல்லாம் முறைகேடு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் இப்பதான் டிபேட் ஆகுது. இந்தியா ஃபுல்லாவே வந்து இந்த காலகட்டத்துல டிபேட் ஆகுது. நீங்க ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கதையை சொல்லிட்டு இருக்கீங்க. 8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களாம் வந்து கொஞ்சம் வயசு தான் எங்களுக்கு. அப்பதான் நாங்க ஸ்டூடெண்ட் ஏஜ் படிச்சு முடிச்சுட்டு அப்பதான் வெளியில வரோம். இப்பதான் வந்து இப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கே வந்து இந்த விஷயங்கள்லாம் நாலேஜ் இருக்கு, டெக்னிக்கலா வந்து பண்ண முடியும். அப்பயுமே வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கட்சிகளை தான் கூப்பிட்டாங்க, அரசியல் கட்சிகளை தான் கூப்பிட்டு நீங்க வந்து முறைகேடு பண்ண முடியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. அரசியல் கட்சிகள் தான் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டு கலவரத்தனம் பண்ணிட்டு இருக்காங்களே, யாருமே வந்து EVM machine பத்தி கேட்க மாட்டாங்க பப்ளிக்.
அதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வந்து அவங்க வந்து யாருமே வந்து சோர்ஸ் கோடு இஷ்யூ வந்து அந்த 4 கட்சியுமே சோர்ஸ் கோடு இஷ்யூ வந்து ரைஸ் பண்ணவே இல்லை.
அதான் அது வந்து
இது எப்படின்னா ஒரு EVM machine வந்து ஒரு லாக் அண்ட் கீ இருக்கிற மாதிரி தான். சாஃப்ட்வேர்ன்றது வந்து அது போடுற சாவி மாதிரி. இப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றான்னா பூட்டை மட்டும் கொடுத்து சாவியை கொடுக்காம நீ வந்து அந்த பூட்டை திறந்து காட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. வெறும் ஹார்ட்வேரை மட்டும் கொடுத்து சாஃப்ட்வேர் என்ன அப்படிங்கறத பத்தி வெளியவே சொல்லாம அந்த சாஃப்ட்வேர் வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ற கட்சிகளுக்கு கொடுக்கவே இல்லை. அந்த கட்சிகளும் சாஃப்ட்வேரை கொடுன்னு கேட்கவே இல்லை. ஆனா அந்த பூட்டை வந்து திறந்து காமி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு நாடகம். அது அந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஹேக்கத்தானுங்கிறது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக நடந்த ஒரு நாடகம். ஏன் இவங்களே சொல்லி வச்சு ஒரு செட்டப் மாதிரி நடத்தி இல்ல எந்த கட்சியும் ப்ரூவ் பண்ண முடியலன்னு ஒரு நாடகம் தான் நடத்திருக்காங்க.
முறைகேடு பண்ண சொல்லி பப்ளிக் வந்து அவங்க வந்து சொல்லவே இல்லை. அரசியல் கட்சிகள் கொடுத்தாங்க. பப்ளிக் வந்து நீங்க வந்து பண்ணிக்காமிய, முறைகேடு வந்து மோசடி பண்ண முடியும்னு சொல்லி நீங்க நிரூபிங்கன்னு சொல்லி பப்ளிக் இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. அப்படியே வந்து கொடுத்தாலுமே அவங்க வந்து சோர்ஸ் கோடை பத்தி வந்து பேசவே மாட்டாங்க. அதுக்குள்ள என்ன சோர்ஸ் கோடு இருக்கு அப்படிங்கறத பேச மாட்டாங்க. நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷ்ல நம்ம பெல் ECI நிறுவனங்கள்ல இருந்து வாங்கி பயன்படுத்தின EVM தாங்க.
அங்க வந்து இதே பிரச்சனை தான் வந்துச்சு பங்களாதேஷ்ல. அப்ப வந்து பங்களாதேஷ்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து எதிர்கட்சிகள்கிட்ட வந்து நீ நிரூபிச்சு காமி, எங்களோட மிஷின் கொடுக்கணும், நீ நிரூபிச்சு காமின்னு சொல்லி சொன்னப்ப எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா வந்து நீ சோர்ஸ் கோட கொடு, சோர்ஸ் கோட நீ வச்சுக்கிட்டு எங்களை நிரூபிக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்ட்ராங்கா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க வந்து EVM தடை செய்யப்பட்டு வாக்கு சீட்டு முறை வந்து அங்க கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால வந்து சோர்ஸ் கோட வந்து கொடுக்க சொல்லுங்க, யார் வேணாலும் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம். அதுக்கு வந்து கலெக்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, ராமநாதபுரம் கலெக்டர் வந்து சோர்ஸ் கோட பத்தி நான் பேசல, சோர்ஸ் கோட பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அந்த டாபிக் அப்படியே ஸ்கிப் பண்றாரு, பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாரு அவர். இதான் வந்து அங்க நடந்துச்சு.
அடுத்து வந்து விவிபேட் பத்தி பேசுறாரு. அதான் விவிபேட்ல வந்து காட்டுறாங்கல்ல, அதை எப்படி மாத்த முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து டெல்லியில வந்து ஒரு பெரிய EVMக்கு எதிரான போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டங்கள்ல டெமோ பண்ணியே காமிச்சிருக்கிறாங்க. விவிபேட்லயும் வந்து ஒரு சிம்பிள் காட்டுவாங்க ஓட்டு போட்டோன்னே, ஆனா வந்து உள்ள வந்து பிரிண்ட் ஆகி விழுறது வேற வேற சிம்பிளா இருக்கும். அப்ப எலெக்ஷன் முடிஞ்சு விவிபேட் எண்ணி பார்த்தாலும் EVMல என்ன முறைகேடான ஒரு தேர்தல் முடிவு கொடுக்குறாங்களோ அதே தேர்தல் முடிவு தான் விவிபேட்லயும் இருக்கும். இதை வந்து அவங்க டெமோ பண்ணி காமிச்சிருக்காங்க. இதை வந்து நாங்க சொல்றோம், இதே மாதிரி வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வந்து முடிக்கிறாங்க. விவிபேட்டை வந்து எங்கேயுமே வந்து எண்ணி காட்டுறதும் கிடையாது. இப்ப நான் எலெக்ஷன் டியூட்டியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய பேர்கிட்டயும் நான் கேட்டுட்டேன், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டேன். எங்கேயுமே வந்து விவிபேட்டை வந்து இவங்க சொல்றாங்கல்ல 5% வந்து எண்ணி சரி பார்க்கணும்னு, அதை கூட அவங்க வந்து சரி பார்க்கறது கிடையாது. ஏன்னா அதுலயுமே வந்து மாட்டிப்பாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கு. ஏன்னா எக்கு தப்பா வந்து முறைகேடு நடக்குது. நிறைய பேர் வந்து முகவர்கள், அதாவது தேர்தலில் வந்து பல கேண்டிடேட்டுக்கு இருக்கிற முகவர்கள் கொடுக்குற பேட்டி என்னன்னா, நாங்க 30 பேர் இந்த பூத்துல வந்து ஓட்டு போட்டோம், ஆனா இந்த பூத்துல வந்து எங்களுக்கு 0 ஓட்டு காட்டுறாங்க எங்க கட்சிக்கு, இது மாதிரிலாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஓட்டுச்சாவடியில் முகவராக நான் இருந்தேன். என்னுடைய குடும்பத்தில் மொத்தம் வந்து 4 ஓட்டு. அந்த 4 ஓட்டுமே வந்து ஜீரோன்னு காட்டுதுனாக்கா இது ஜனநாயக படுகொலை.
ஒவ்வொரு பூத்திலும் 0, ஒரு ஓட்டு கூட பதிவாகவில்லை என்பதை கேள்விப்பட்டு நாங்கள்லாம் உள்ளபடி ஆச்சரியப்படுகிறோம்.
நானே, என் மகன், என் மனைவி எல்லாமே பரிசு பெட்டகம் செலுத்தி தான் வாக்களித்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவாக தெரிகிறது.
அதுக்கப்புறம் வந்து நாங்க அடுத்து என்ன சொல்றோம், இந்த பல நாடுகள்ல வந்து இதை தடை பண்ணியிருக்காங்க, கொண்டு வந்து தடை பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த வந்து நாங்க அவர்கிட்ட ஆர்கியூமெண்ட்.
அது வந்து முக்கியமா வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, இப்ப ஜெர்மனில வந்து சுப்ரீம் கோர்ட், அந்த நாட்டோட சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து EVMல தேர்தல் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து டெக்னாலஜில வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் முறைகேடு பண்ணலாம், அது உலகம் ஃபுல்லா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து இதுல வந்து ஒருத்தரை வந்து ஓட்டு போட சொல்றது அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது, அவரோட ஓட்டுரிமையை பறிக்கிற செயல் அப்படின்னு சொல்லி ஜெர்மன் சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதனால அங்க வந்து EVM தடை செய்யப்பட்டிருக்கு, அந்த விஷயத்தை நீங்க படிச்சு பாருங்க சார் அப்படின்னு சொன்னோம். ஆனா அந்த விஷயத்துக்கு வந்து அவர் வந்து ஓ அப்படி கொடுத்துருக்காங்களா, அதை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே அப்படின்னு தான் சொன்னாரு. ரெண்டு விஷயம் வந்து எலெக்ஷன் கமிஷன் சார்பில் வந்து கேட்டாரு. நீங்க வந்து ஏன் வந்து இந்த டெமோ பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, நிரூபிங்கன்னு சொல்லி சொன்னாங்களா, அதுல போய் ஏன் வந்து நீங்க பங்கெடுக்கலன்னு சொல்லி கேட்டாரு. அது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அது பப்ளிக்ட வந்து அவங்க வந்து கொடுக்கல, பப்ளிக்க வந்து நீங்க வந்து பண்ணி காமிங்கன்னு சொல்லி சொல்லல, அது மட்டும் இல்லாம மதர் போர்டே ஓபன் பண்ணி காட்ட மாட்டான். உள்ள வந்து என்ன ஹார்ட்வேர் இருக்குன்னே ஓபன் பண்ணி காட்டல அப்படிங்கறத பிரச்சனையாச்சு. அப்ப அதுக்குள்ள வந்து ஒரு சோர்ஸ் கோடு இருக்கு. அந்த சோர்ஸ் கோடை இவன் எப்படி கொடுப்பான்? மதர் போர்டு உள்ள இருக்க ஹார்ட்வேரே காட்ட மாட்டான், அதுக்குள்ள ஒரு சோர்ஸ் கோட் வேற இருக்கு. அதையும் வந்து இவன் வந்து எதுவுமே கொடுக்கறது இல்ல. இதை பத்தி வந்து எதுவுமே வந்து இவங்க எலெக்ஷன் கமிஷன் சார்பில் கேட்க சொன்ன கேள்விகளை கேட்டாரு அவரு, அதுக்கு ஆன்சர் கிடையாது. விவிபேட் வந்து கேள்வி கேட்டாரு, அதுவுமே டெமோ பண்ணி காமிச்சிருக்காங்க. இதான் வந்து நடந்துச்சு. இது வந்து தொடர்ச்சியா நாங்க வந்து பண்ணுவோம் அப்படின்னா நாங்க போய் மனு கொடுக்கும் போது மக்கள் வந்து வராங்க. ஆனா வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கையில வராங்க. ஒரு 2 பேரு, ஒருத்தர், 3 பேரு, இது மாதிரி கோயம்புத்தூர்லயும் வந்தாங்க, சேலத்துலயும் வந்தாங்க, அது மாதிரி ராமநாதபுரத்துலயும் வந்தாங்க, திருநெல்வேலியிலும் வந்து நம்மள வந்து பாக்குறாங்க. நம்மளோட சேர்ந்து ஒரு சிலர் வந்து மனு கொடுக்குறாங்க. இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகணும். ஒரு சிலர் வந்து இப்ப நாங்க வந்து என்னதான் கேட்டாலுமே ஒரு கட்சியா உருவாக்குனதுக்கு அப்புறம் அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. நம்ம சொல்ற விஷயங்கள் வந்து நிறைய பேர்ட்ட மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிற பயமும் வந்து அரசாங்கத்துல இருக்கவங்களுக்கு இருக்கு. நம்ம வந்து இன்னும் இந்த கட்சியை வந்து டெவலப் பண்ணணும். மக்கள் வந்து போய் கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கறதையோ இல்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்ம வந்து EVM எதிராக நடத்துற நிகழ்வுகள்ல மக்களோட பங்களிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாச்சு, இன்னும் வந்து அதிகமாச்சு, நிறைய மக்கள் சேர்ந்து கேட்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும். அதனால மக்கள்கிட்ட வந்து நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் இதுல பங்கெடுத்துக்கணும். EVM எதிரான போராட்டத்திலையும் பிரச்சாரத்திலையும் வந்து நிறைய மக்கள் பங்கெடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து நிறைய கட்சி, எல்லா கட்சியிலையும் வந்து தலைமையில இருக்கவங்களை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அது வந்து அந்த கட்சியில இருக்கவங்களுக்கே தெரியும். இந்தியால வந்து நிறைய கட்சிகள் இருக்கு, தமிழ்நாட்டிலயும் நிறைய கட்சிகள் செயல்படுது. தலைமையில இருக்கவங்களை வந்து ஏதோ சொல்லி ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனா இந்த கட்சியில கீழ்மட்டத்துல இருக்கவங்கள நாங்க எத்தனையோ இடத்துல நாங்க போய் சந்திக்கிறோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நிறைய நிறைய நாள் வந்து அவங்களே வந்து நின்றுருக்காங்க எங்களுக்காக. வந்து நிறைய கட்சியில கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, எங்களுக்கு வந்து எவ்வளவு விஷயங்களை வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நேர்ல நாங்க போய் வந்து வேலை பார்க்கும்போது, பிரச்சாரம் பண்ணும்போது வந்து நிறைய விதங்களை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களையும் நாங்க வந்து என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, கட்சிகள்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, நம்ம எல்லாருமே மக்கள் தான், நம்ம எல்லாருமே மக்கள் தான். இவன் வந்து பிஜேபி RSS வந்து அந்த பாசிச கும்பலை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தா ஆகணும். இல்ல நீங்க வந்து எங்க கூட கட்சியெல்லாம் சேர வேணாம், நாங்க வந்து EVM எதிராக மக்களுக்காக போராடும் கட்சி ஒரு கட்சி உருவாக்குறோம், அந்த கட்சியில சேர வேணாம். நம்ம எல்லாம் வந்து வேற வேற கட்சியில இருந்தாலுமே மக்கள் அப்படிங்கிற அடிப்படையில வந்து நம்ம வந்து ஒண்ணு சேர்ந்து இதை வந்து கேட்கணும். அதனால மற்ற கட்சியினரும் வந்து இதுல வந்து உள்ள வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், உள்ள வந்து பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கறத எங்களோட வேண்டுகோள். இல்ல உங்க கட்சியிலே நீங்க வந்து அழுத்தம் கொடுங்க, நீங்க வந்து EVM எதிராக போராட சொல்லி உங்க தலைமைக்கு அழுத்தம் கொடுங்க. இல்ல நீங்க கீழ்மட்டத்துல இருக்கவங்க வந்து கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, நீங்க முடிவெடுத்து நீங்க அதுக்கான போராட்டங்களையோ அதுக்கான பிரச்சாரங்களையோ அதுக்கான முன்னெடுப்புகளையோ இல்ல நீங்க வந்து EVM demo நீங்க செஞ்சு காமிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் வந்து நீங்களும் வந்து முன்னெடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட வந்து கேட்டுக்கிறோம். EVM எதிரான பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இதுக்கு முன்னாடி வந்து நாங்களும் வந்து எத்தனையோ விதமான போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து டாஸ்மாக் மூட சொல்லி போராட்டம், பிஜேபிக்கு எதிரான போராட்டம், வாராக்கடன் தள்ளுபடி, பிஜேபியோட வாராக்கடன் தள்ளுபடி ஊழலுக்கு எதிரான போராட்டம், மோடிக்கு எதிரான போராட்டம், பிஜேபியோட பாசிச கொள்கைகளுக்கு எதிரான போராட்டம், இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழலுக்கு எதிரான போராட்டம், இது மாதிரி வந்து எத்தனையோ விதமான போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்கோம், அரெஸ்ட் ஆயிருக்கோம், எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். இப்பயுமே வந்து இவனுங்க வந்து சிஏஏ சட்டம் கொண்டு வரதா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையை திணிக்கிறதா இருக்கட்டும், மக்களுக்கு எதிரான விஷயங்கள் GST மாதிரி வரி மேல வரி போடுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனையும் இவனுங்க கொண்டு வந்துட்டு தான் இருப்பானுங்க. அதுக்கு எதிராக நம்ம போராடிதான் ஆகணும். இவங்களோட சித்தாந்தத்துக்கு எதிராக போராடிதான் ஆகணும். இந்த பிஜேபி RSS இந்த மோசமான தத்துவத்தை வந்து காலி பண்றதுக்கான போராட்டம் நம்ம நடத்திதான் ஆகணும். ஆனா எல்லாமே இருந்தாலுமே இவன் மொத்தமா வந்து அதிகாரத்தை வந்து கையில வந்து EVM machine வச்சு புடிச்சிட்டான். முக்கியமா வந்து அதிகாரத்தை வச்சுட்டு மட்டும்தான் இவனுங்க ஆடிட்டு இருக்கானுங்க. வட மாநிலங்கள்ல போய் நாங்க வந்து மக்களை சந்திச்சதுல குஜராத் வரைக்கும் வந்து மோடியோட சொந்த மாநிலம் தான். அங்க வரைக்கும் நாங்க போய் வந்து மக்களை வந்து சந்திச்சதுல ஃபுல்லாவே வட மாநிலத்துல இவங்களோட சித்தாந்தமும் தத்துவமும் ஃபுல்லா வந்து காலியா நிக்குது. அதான் வந்து நாங்க பாக்குறோம். மக்கள் வந்து சுத்தமா மக்கள்கிட்ட சுத்தமா எடுபடல. பிஜேபி அப்படிங்கறதே வந்து சுத்தமா வந்து எடுபடாம மத உணர்வு அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவனுங்க வந்து சும்மா மதத்தை வச்சு நம்மள வந்து ஏமாத்திட்டு இருக்கானுங்க, நம்மளதான் கொள்ளையடிக்கிறானுங்க அப்படிங்கிற புரிதல் வந்து எல்லா மக்களுக்குமே வந்துருச்சு. அதனால வந்து இவனுங்க வந்து ஃபுல்லா காலியா நிக்கிறானுங்க. இவனுங்க கடைசியா நிக்கிறது அதிகாரம் மட்டும்தான். அந்த அதிகாரத்தை வச்சுட்டு எல்லாமே பண்ணுவானுங்க. இப்ப வந்து ஃபுல்லா இந்த சட்டங்களை, குற்றவியல் சட்டங்களை ஃபுல்லா மாத்தி வச்சிருக்கானுங்க. எல்லாமே பேர் வந்து ஹிந்தியில பேர் மாத்திட்டாங்க. அடுத்து சமஸ்கிருதம் கொண்டு வருவானுங்க. அம்பேத்கர் உருவாக்கி இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனை தூக்கி போட்டு இவங்களோட மனு அநீதியை கொண்டு வருவானுங்க. அதான் சட்டம் சொல்லி கொண்டு வருவானுங்க. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கானுங்க. நம்ம இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னா இவனுங்களை அதிகாரத்துல இருந்து வீழ்த்தணும். அதிகாரத்துல இருந்து வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எத்தனை போராட்டம் நடத்தினாலும் எல்லா விஷயங்களுக்கும் குரல் கொடுத்தாலும் EVM எதிராக பேசலாம், EVM எதிராக போராடலாம் அப்படின்னா அவனுங்க அதிகாரத்துலதான் இருப்பானுங்க. திரும்ப திரும்ப அதிகாரத்தை வந்து எல்லா மாநிலங்களையும் பரவலாக்குவானுங்க. தமிழ்நாட்டுல கூட பிடிப்பானுங்க. தமிழ்நாட்டிலேயே வந்து ஏதாச்சும் ஒரு கதை சொல்லி EVM மோசடி பண்ணி தமிழ்நாட்டிலே அதிகாரத்தை பிடிப்பானுங்க இந்த பாசிச பிஜேபி கும்பல். இதை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது. அனுமதிக்க கூடாது அப்படின்னா எல்லாருமே EVM எதிராக போராடணும். நீங்க எத்தனை போராட்டம் வேணாலும் நடத்துங்க, எந்த விஷயங்களை வேணாலும் பேசுங்க, ஆனா எல்லாருமே EVM எதிராக பேசி ஆகணும். கண்டிப்பா பேசினா மட்டும்தான் இவங்களை அதிகாரத்துல இருந்து வீழ்த்த முடியும், தமிழ்நாட்டுல அதிகாரத்தை பிடிக்க விடாம செய்ய முடியும். இதை எல்லாருமே வந்து கவனத்துல வச்சுக்கணும். நிறைய திசை திருப்பல்கள் எத்தனையோ. இப்ப நாங்க வந்து இந்த பிரச்சனை மக்களுக்கு EVM எதிராக போராடுறதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு உருவாக்கி இந்த 2 மாசத்துல எத்தனை மொழி பிரச்சனை கொண்டு வரான், இன பிரச்சனை கொண்டு வரான், மத பிரச்சனை கொண்டு வரான், விதவிதமா விதவிதமா வந்து பிரச்சனையை வந்து உருவாக்கி உருவாக்கி சும்மா டைவர்ட் பண்ணிட்டே தான் இருக்கானுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசிட்டே தான் இருக்கானுங்க. சும்மா அவங்க கொடுக்குற கண்டென்ட் பின்னாடியே ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா இவனுங்களை அதிகாரத்திலேயே தான் இருப்பாங்க. தப்பான விஷயங்களை, மக்களை கொள்ளையடிக்கிற விஷயங்களை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. நம்மளால எதுவுமே செய்ய முடியாம போயிடும். அதனால எல்லாருமே EVM எதிராக பேசணும், வாக்கு சீட்டு முறை கொண்டு வர சொல்லி எல்லாருமே வந்து போராடணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.